ஹதீஸ் விஷயத்தில் கொஞ்சம் கூட பேசிக் அறிவு இல்லை, கல்வி இல்லைன்றதான் சொல்ல முடியும். மறுபடியும் தௌ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தௌஹீத் ஜமாத் என்றவர்களும் சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஹதீஸ் கலையெல்லாம் பின்னால் தான் உருவாச்சு, ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லை, இதெல்லாம் வச்சு எப்படி இது பண்ண முடியும்னு சொல்லி பேசும்போது சொல்லுவாங்க. ஆனால் இது சஹாபாக்கள் இதை அமல்படுத்தியிருக்கிறாங்க. உதாரணமாக உமர் இப்னு ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு வர காலத்தில் இப்னு ஒரு வழக்கின் போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் ஒரு நபி மொழியை வந்து தெரிய தெரியப்படுத்தினாங்க. அதற்குரிய ஆதாரத்தை கொண்டு வருமாறு அவர் வினவப்பட்டார். பல பேர் அதற்கு சாட்சி அளித்தாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களை பற்றி தவறான எண்ணத்தில் நான் அதில் நான் அதை கேட்கல, மாறாக ஹதீஸ் விஷயத்தில் மன நிம்மதியை நான் நாடினேன் என்றார்கள். இது ததுக்கிரத்துல் ஹுஃபாதில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம். இன்னும் நிறைய சம்பவங்கள் உள்ளது. அபு மூசா அஷரி ரதி வருவாங்க, உமர் அலி அவங்க வீட்டுக்கு கதவை தட்டுவாங்க, மூன்று முறை சலாம் சொல்லுவாங்க, திரும்பி போயிடுவாங்க. அதன் பிறகு உமர் அலி வந்து தேடி போய் அவங்கள பார்ப்பாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னோடனே இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் இதுக்கு சாட்சி இட்டுட்டு வாங்க, இல்லைன்னா உங்களை தண்டிப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து, என்ன உமரே, நபிகளார் தோழர்களை தண்டிக்க எண்ணுகிறீர்களா என்று வினவினாங்க. அதற்கு அவங்க, இல்லை, நான் ஒரு நபி மொழியை கேட்டேன், அதற்கான ஆதாரத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன் என்று, அவ்வளவுதான் என்று கூறினார்கள். சஹி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பெரிய சம்பவம் அது. மேலும் சக்கத்து என்று ஒரு பிரச்சனை வந்தது. கரு குழந்தையை கரு குழந்தையை சேர்ப்பது அது தொடர்பாக சஹாபாக்களிடம் உமர் அவர்கள் ஆலோசனை செஞ்சாங்க. முகீரா சஹாபி வந்து அது தொடர்பாக ஒரு நபிமொழியை சொன்னார். நீங்கள் சொல்வது உண்மை என்றால் வேறு சாட்சியை கொண்டு வாருங்கள் என்று உமர் அலியானா சொல்லுவாங்க. அதன்படி முகமது இப்னு மஸ்லமா அவர்கள் அக்கருத்துக்கு சாட்சி அளிப்பாங்க. அதன் பிறகு உமர் அவர்கள் இந்த கருத்தை ஏற்றார்கள். இதே மாதிரி அபுபக்கர் அலியான காலத்திலையும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. மேலும் ஒரு நபித்தோழியர் ஃபாத்திமா பின் கைஸ் ரதி அல்லாஹ் அன்ஹா அவங்க விஷயத்துலையும் கணவர் அவருக்கு வந்து தலாக் பாயின்னு சொல்லிட்டாரு. நபிகளார் வந்து அவர்களிடம் அந்த பெண் சான்றளித்தாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. இது ஒன்றும் புதிய ஒரு புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு கலை ஒன்றும் இல்லை. இதற்கான அடிப்படைகள் சஹாபாக்களிடமிருந்து ஆரம்பித்த ஒரு விஷயம்தான், நபிகளார் காலத்திலிருந்து உள்ளது.